வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் 18ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்வது அவசியம், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்து. தேர்தலை ஒருபோதும் ஒத்திவைக்க முடியாது, தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை தாமதமின்றி வழங்குவதாக நிதியமைச்சின் செயலாளர் உறுதி. ஞானசார தேரர் பிணையில் விடுவிப்பு. கஞ்சிப்பானை இம்ரான் நாட்டிலிருந்து தப்பித்து செல்ல உதவியது அவருடைய சட்டத்தரணிகள் என குற்றச்சாட்டு. வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் சம்பள பணத்தின் மிகுதியை யாழ் மாவட்ட வைத்திய பணிப்பாளர் தர மறுப்பதாக குற்றச்சாட்டு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். பயங்கரவாத தடைச்சட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதாக பல சந்தர்ப்பங்களில் இலங்கை அரசாங்கம் உறுதியளித்துள்ள போதிலும் குறித்த சட்டம் தொடர்ந்தும் பயன்படுத்தப்பட்டு வருவதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிரிய பிராந்திய துணை பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டத்தின் கீழ் பாதிப்படைந்த சிலர் பல ஆண்டுகளாக தொடர்ந்தும் தடுப்பு காவலில் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வழக்கு தொடர்தல் மற்றும் ஏனைய செயற்பாடுகளால் தேர்தலை ஒருபோதும் ஒத்திவைக்க முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். கொரணை பகுதியில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான ஒழுக்காற்று விசாரணை முடியும் வரை சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் நிலந்த ஜெயவர்த்தன கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளார். இந்த உத்தரவு இன்று முதல் அமலுக்கு வருவதாக தேசிய போலீஸ் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்ட 10 பில்லியன் ரூபாய் நிதியை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தேவைக்கேற்ப தாமதமின்றி வழங்குவதாக நிதியமைச்சின் செயலாளர் உறுதியளித்துள்ளார். நிதியமைச்சின் செயலாளர் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் கடுமையான நிதி முகாமைத்துவத்துடன் செயற்படுவதனால் குறித்த நிதியை வழங்குவதில் எவ்வித தடையும் இல்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் வனகலப்பட அத்தி ஞானசார தேரர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். முஸ்லிம் சமூகத்தின் மத நம்பிக்கைகளை அவமதிக்கும் வகையில் வெறுப்புணர்வை கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளிப்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் ஞானசார தேரருக்கு 4 வருட கடூழிய சிறை தண்டனையை கொழும்பு மேல் நீதிமன்றம் வழங்கியிருந்தது. இந்த தண்டனைக்கு எதிராக ஞானசார தேரர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கஞ்சிப்பானை இம்ரான் நாட்டிலிருந்து தப்பித்து செல்ல உதவியது அவருடைய சட்டத்தரணிகள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற துப்பாக்கி சூடு சம்பவங்களுக்கு யுத்தத்தின் பின்னரும் சமூகத்தில் துப்பாக்கிகள் புழக்கத்தில் இருப்பதே காரணம் என மக்கள் அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் சம்பள பணத்தின் மிகுதியை யாழ் மாவட்ட வைத்திய பணிப்பாளர் தர மறுப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சமூக வலைதளம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட காணொலியொன்றின் மூலம் அர்ச்சுனா ராமநாதன் குறித்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தன்னுடைய மேலதிக கொடுப்பனவானது இன்று வரை வழங்கப்படவில்லை என்றும் அதற்கான தரவுகளை யாழ் மாவட்ட வைத்திய பணிப்பாளர் கேதீஸ்வரன் பெற்றுக்கொள்ள மறுப்பதாகவும் அர்ச்சுனா கூறியுள்ளார். தனது நண்பிக்காக வங்கியிலிருந்து கடனாக பெற்றுக் கொடுத்த பணத்தினை மீள செலுத்த முடியாதமையினால் மனமுடைந்த குடும்ப பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் அல்வாய் பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயொருவரே இவ்வாறு தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். இரு பெண்களுக்கிடையில் நீண்டகால நட்பு இருந்து வந்துள்ளது. அதில் ஒரு பெண் பண கஷ்டத்தில் இருந்தபோது மற்ற பெண் வங்கியில் பெருந்தொகை பணத்தினை கடனாக பெற்று தனது நண்பிக்கு பண உதவி செய்துள்ளார். பண உதவியை பெற்றுக்கொண்ட பெண் பணத்தினை மீள செலுத்தாத நிலையில் வங்கியில் கடன் பெற்ற பெண் பண நெருக்கடிக்கு ஆளாகி மன உளைச்சலில் காணப்பட்டுள்ளார். இந்நிலையில் முகநூலின் நண்பியின் பெயரையும் தனது மரணத்துக்கு காரணம் இவர்தான் என்றும் இவரால் தான் தனது 3 பிள்ளைகளையும் அனாதையாக விட்டு செல்வதாகவும் பதிவிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
பிலிப்பைன் நாட்டிலே மார்க்கோசுடைய துணைவியார் அப்படி கேவலமாக நடக்காவிட்டாலும் ஆண்களுக்கு, அழகான ஆண்களுக்கு நல்ல நல்ல பதவிகளை கொடுத்தார். அழகு குறைந்த கெட்டித்தனமானவர்களை விட அழகான ஓரளவு கெட்டித்தனம் கொண்டார். அவருக்கு அது ஒரு ஃபேஷனாக இருந்தது. வடிவானவர்கள் பெரிய பெரிய இடங்களில் இருக்க வேண்டும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் பெரிய பெரிய நகை கடைகள், புடவை கடைகளிலே அழகான ஆண்களை முன்னிலை சேல்ஸிலே வைத்துக் கொடுக்கிற போது, வர்ற போது அவரை பார்த்து அவற்றை கையாலே மோதிரத்தை போடுகிற போது அதிலே ஒரு தனி சுவை சிலருக்கு இருக்கிறது. எல்லோருக்கும் அல்ல, சிலருக்கு இருக்கிறது. அது அவர்கள் பயன்படுத்தி கொண்டு போவதையும் பார்க்கலாம். ஆகவே இந்த ரீதியிலே தான் பிலிப்பைனில் ஏற்பட்ட இந்த நிலைப்பாடுகளுக்கு ஜப்பான் மன்னிப்பு கோரி இருக்கிறது ஆகும். இந்த வேளையிலே கனடாவுக்கு பெண்கள் என்று சொல்லப்படுகிற போது அவர்கள் ஆண்களுக்கு சமமாக பலவிதமான வேலைகள் செய்ய வேண்டும் என்ற போது ரஷ்யாவிலே, சோவியத் யூனியனிலே பல கடினமான வேலைகளுக்கு அவர்கள் பெண்களை பயிற்சி எடுத்து கொண்டு வந்திருந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற இந்த வகையிலே தான் நாங்கள் எங்களுடைய லெப்டினன்ட் கவர்னர் ஜெனரல், அதாவது இராணுவத்துறைக்கு முக்கியமான இருக்கின்ற ஜெனி அவர்கள் முதல் தடவையாக கனடாவின் உடைய இந்த இராணுவ பாதுகாப்பு துறையினுடைய தலைவியாக வந்திருப்பது என்பது பலராலும் பாராட்டப்பட்டதாக இருக்கிறது.